சென்னையில் சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம் எல்லாரையும் அதிர வச்சிருக்கு. திருமலைப்பால் கம்பெனியோட விற்பனை மேலாளர் சவுந்தரராஜன் மர்மமா இறந்து கிடந்தது தான். இந்த அதிர்ச்சிக்கு காரணம் அவர் இறந்தது தற்கொலையா இல்லை கொலையாங்கிறது தான் இப்போ பெரிய கேள்வியா இருக்கு. ஜூலை 8ஆம் தேதி அன்னைக்கு மாலை நேரத்தில் சவுந்தரராஜன் தன்னோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பாலடைந்த கட்டடத்தில் கைகள் கட்டப்பட்ட நிலையில சடலமாக கிடந்திருக்கிறாரு. அவர் உடலுக்கு பக்கத்தில் இரத்த கரைகளும் ஒரு கத்தியும் இருந்திருக்கு. இதுவே விஷயத்தை இன்னும் குழப்பமாக்கிடுச்சு. இந்த சம்பவத்தோட இன்னொரு பெரிய திருப்பம் என்ன, திருமண பால் கம்பெனியில இருந்து 45 கோடி ரூபாய் மாயமானது தான். இந்த பணத்தை சவுந்தரராஜன் தான் கையாண்டு வந்ததாகவும் கம்பெனியோட கணக்குகளை சரிபார்த்த போதுதான் இந்த பணம் காணாம போனது தெரிய வந்திருக்கு. போலீஸ் விசாரணையில சவுந்தரராஜன் ஜூலை 6ஆம் தேதி கம்பெனி பணத்தை பேங்க்ல போடுறதுக்காக போனதாகவும், ஆனா அவர் பேங்க்குக்கு போகவே இல்லைன்னும் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் வீட்டில் ஒரு கடிதம் எழுதி வச்சுக்கிட்டு போயிருக்காரு. அந்த கடிதத்துல கம்பெனியில தனக்கு சில பிரச்சனைகள் இருக்குன்னும் தன்னோட சாவுக்கு யாரும் காரணம் இல்லைன்னும் குறிப்பிட்டிருந்தாராம். இப்போ சென்னை போலீஸ் இந்த வழக்கை ரொம்ப தீவிரமா விசாரிச்சுட்டு இருக்காங்க. இது தற்கொலையா இல்லை யாராவது தூண்டி விட்டதா இல்லை திட்டமிட்ட கொலையா, அது மட்டும் இல்லாம அந்த 45 கோடி ரூபாய் எங்கே போச்சுன்னு எல்லா கேள்விகளுக்கும் விடை தேடிக்கிட்டு இருக்காங்க. சவுந்தரராஜன் மரணம் சென்னையில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வழக்குல என்ன உண்மை வெளிவர போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.